11 மருத்துவக் கல்லூரி, அம்மா இருக்கும்போது 6 மருத்துவக் கல்லூரி, கால்நடை பூங்கா 1000 கோடியில ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்கா தலைவாசல்ல கட்டி கொடுத்திருக்கிறோம். அதை கூட திறக்க மனம் வரல. அரசியல் கால் பிடிச்சிருக்காருமாங்க, நாம் கட்டியதை கூட திறக்க திராணியற்ற அரசாங்கம் தான் இன்றைய இருக்கிற அரசாங்கம். பஸ் வாங்கன்னு சொல்லி 3 வருஷம் பஸ் வாங்குறோம் பஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் பஸ் வந்த பாட்டை காணோம், பஸ் வாங்கின பாட்டை காணோம். ஒவ்வொரு முறையும் 2021-22 பட்ஜெட்ல போக்குவரத்து மானிய கோரியில 2300 பஸ் வாங்கினாங்க வாங்கன்னு சொன்னாங்க. 500 மின் பேட்டரி பஸ் வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு 2022-23 2313 சொன்னாங்க. 500 மின்சார பேருந்து வாங்கன்னு சொன்னாங்க. 2023-24 3000 பேருந்து வாங்கினாங்க. ஆட்சி இருக்கின்ற பொழுது சுமார் 15,000 பேருந்துகளை வாங்கி கொடுத்தோம். 15,000 பேர். நான் முதலமைச்சர் இருக்கும்போது மட்டும் 4 ஆண்டுல 3600 புதிய பேருந்துகளை நாங்கள் வாங்கி கொடுத்தோம். இப்ப 100 பேருந்து தான் வாங்கி கொடுத்திருக்கிறீங்க, வெறும் 100 பேருந்து தான். இதுக்கு என்னையா போய் ஒரு கூட்டத்தை போட்டு பேச போற? எந்த அந்த தொழிலாளர்களும் இன்றைக்கு வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் போராட்ட திட்டத்தை முடித்து சிக்கர் ஒட்டி இன்றைக்கு திறப்புலா செய்துதான் திராவிட மாடல் ஆட்சியுடைய சாதனை. வேற எந்த சாதனையும் பார்க்க முடியாது. அதே போல தீயணைப்பு நிலையங்கள், காவல் நிலையங்கள், புதிய தொழிற்பேட்டைகள் தமிழகத்தில் கொடுத்திருக்கிறோம். அதோட நம்முடைய சேலம் மேட்டூர் அணை நிரம்பியவுடன் உபரி நீரா வெளியே போய் கடல்ல கலக்குது. அப்படி உபரி நீர் வெளியே போய் கலக்கின்ற அந்த நீரை நீரேற்றின் மூலமாக நம்முடைய சேலம் மாவட்டத்தில் இருக்கின்ற 4 தொகுதி, மேட்டூர், ஓமலூர், எடப்பாடி, சங்ககிரி இருக்கின்ற 4 தொகுதியில் இருக்கின்ற வறண்ட ஏரிகளை நீர் நிரப்புகிற அற்புதமான திட்டம், அதையும் முடக்கிட்டீங்களே. இப்படி பல திட்டத்தை கொண்டு வந்து இன்றைக்கு சிறப்பான ஆட்சி செய்த கட்சி அதிமுக கட்சி. அதோட இன்றைக்கு 4 ஆண்டு காலமாக இன்றைக்கு பட்ஜெட் போட்டுட்டு இருக்காங்க. 4 ஆண்டு காலத்துல பட்ஜெட் போட்டு போட்டு இப்ப 4வது ஆண்டு போச்சு. என்ன ஒரு வருடம் தான் பட்ஜெட் போட முடியும். அடுத்த ஆண்டோட பட்ஜெட்டோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்து 2027 ஆட்சி வந்துடும். இடைக்கால பட்ஜெட் தான் போட முடியும். இந்த 4 ஆண்டு பட்ஜெட்ல 2025 மார்ச் வரைக்கும் 3,58,000 கோடி கடன் வாங்கி இருக்கிறாங்க. 3,58,000 கோடி. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது 2011 இதே புரட்சி தலைவி அம்மாவர் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது 1,14,000 கோடியில கடன்ல தான் பொறுப்பேற்றாங்க. திமுக 1,14,000 கோடியில கடன்ல விட்டுட்டு போனாங்க.
அதுக்கு பிறகு 10 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி. அம்மா 5.5 ஆண்டு காலம், அதுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு 4.5 ஆண்டு காலம், 10 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். அந்த சிறப்பான ஆட்சியிலே பல்வேறு திட்டங்கள் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேனே, பாலங்கள், சாலைகள், மருத்துவமனைகள், அதே போல ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரி, அம்மா இருக்கும்போது 6 மருத்துவக் கல்லூரி, கால்நடை பூங்கா 1000 கோடியில ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்கா தலைவாசல்ல கட்டி கொடுத்திருக்கிறோம். அதை கூட திறக்க மனம் வரல. அரசியல் கால் பிடிச்சிருக்காருமாங்க, நாம் கட்டியதை கூட திறக்க திராணியற்ற அரசாங்கம் தான் இன்றைய இருக்கிற அரசாங்கம். அதோட இன்னைக்கு பொறியியல் கல்லூரி, வேளாண் கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி பல கல்லூரிகளை கொடுத்து இவ்வளவு திட்டத்தில் என்ன சட்டக்கல்லூரி, சேலத்துல சட்டக்கல்லூரி 130 கோடியில கட்டி திறந்திருக்கிறோம். திறந்தது அவர், கொண்டாந்தது நாம. எண்ணி பாருங்க, இந்த 11 மருத்துவக் கல்லூரியும் அவர் தான் திறக்கிறார். கொடுமை கொண்டு.